வேல் மாறல் படிக்கும் முறை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அருணகிரிநாதர் பதினாறு வரிகளில் எழுதியதை நான்கு மடங்காக, அதாவது அறுபத்தி நான்கு வரிகளாக சச்சிதானந்தம் சுவாமிகள் வேல்மாறலை இயற்றியுள்ளார். இது வினைகள் தீர்க்கும் மகா மந்திரமாகும். இப்பாடல் முருகப்பெருமானின் அறுபடை வீடான திருத்தணிகையில் பாடப்பட்டது. நாம் செய்த தீவினை, நேயாய் உள்ளிட்டவற்றை அறுத்து எரிந்து கலியுகத்தில் நம்மை காக்கும் வேல்மாறல. வேல்மாறலை படிப்பதற்கு என்று ஒரு முறை இருக்கிறது. அதன்படி படித்தால் நல்ல பலன்களை பெறலாம். விநாயகரை வணங்கிவிட்டு வேலும் மயிலும் துணை என மூன்று முறை ஷால்லிவிட்டு வேல்மாறலை படிக்க துவங்க வேண்டும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்ற மகா மந்திரடியை முதலில் இருபது முறையும் அறுபத்தி நாலாவது பாடலை பாடிய பிறகு இருபது முறையும் ஷியால்ல வேண்டும். முதலில் இருபது, நிறைவில் இருபது, நடுவில் அறுபத்தி எட்டு என மியாத்தம் நூத்தி எட்டு முறை இந்த வரி ஓதப்பட வேண்டும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்ற அடியை இருபது முறை பாடிய பிறகு பருத்த முளை என துவங்கும் பாடலை பாட வேண்டும். ஒவ்வாறு பாடலை பாடி முடித்த பிறகும் மீண்டும் திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்ற அடியை பாட வேண்டும். காலை மாலை என இருவேளையும் படிக்கலாம். அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறை படிக்கலாம். தியாடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களாவது விடாமல் வேல் மாறல் படிக்க வேண்டும். வேல்மாறல் பாராயணம் என்பது முருகப்பெருமானின் வேல் வழிபாட்டுடன் தொடர்புடைய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறையாகும். இதனை முறையாகச் செய்து வருபவர்களுக்கு நோய்கள் நீங்கி மன அமைதி கிடைத்து வாழ்வில் நன்மைகள் பெருகும்.